கிருஷ்ணா என்பவருக்கூடாக எத்தனையோ கஷ்டப்பட்ட குடும்பங்கள் நன்மையை பெற்றிருக்கிறார்கள், பலனை அடைஞ்சிருக்கிறாங்க. அவர் இல்லாத இன்றைக்கும் நெருக்கடிகளையும் துன்பங்களையும் சந்தித்து கொண்டிருக்கிறாங்கன்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் வெளியிலேருந்து தப்பு தப்பாக கதைக்கிறவர்களுக்கு அது தெரியாது. ஆனால் அந்த துன்பப்படுகிற ஜனங்களுடைய துன்பமோ துயரமோ வேதனையோ கண்ணீரோ அவர்களுக்கு தெரியாது. நீங்கள் சொல்லுகிற மாதிரி அவன் ஒரு கள்ளனோ அல்லது ஒரு கொள்ளைக்காரனோ அல்லது கொலை செய்தவனோ எதுவுமே அல்ல.
நான் அண்ணாவூடாகத்தான் நான் வந்து இளமரகாயா இருந்த என்ன அண்ணா தான் என்னை வந்து உலகத்துக்கு கொண்டு வந்து ஒரு நாலு பேருக்கு மத்தியில் கொண்டு வந்து அண்ணா விட்ட அண்ணா. அண்ணாவும் வந்து எனக்காக எவ்வளவோ போராடினவர், எவ்வளவோ டாக்டர்ஸ் அப்படியெல்லாம் கதைச்சது. ஆனால் இந்த வருத்தம் வந்து மாற்ற இயலாது. வந்து மூன்று மாதம் நாலு மாதத்துக்கு ஒருக்கா வந்து என் மருத்துவ செலவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போவேன். இயலாதாக்கள்னு சொல்லி அண்ணா எதுவுமே பாகுபாடு பார்க்கறது இல்லை, எல்லாரையும் தன்னுடைய சகோதரமாக தான் பார்க்கிறேன்.
கிருஷ்ணாவை பற்றி நீங்கள் உங்களுடைய மனசில் என்ன மாதிரியான கருத்தை வச்சிருக்கிறீங்க?
எல்லாரையும் பற்றி புரிஞ்சு கொள்றவர். இந்த போகிற ஆட்கள் எப்படிப்பட்ட அவைக்கேற்ற மாதிரி நடந்து கொள்வார். இங்கே எங்கள்கிட்ட வீட்டையெல்லாம் வந்தவர் ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு ஏற்ற மாதிரி கதைப்பார், ஜோ நல்ல க ஜோக் பண்ணுவார், காமெடி எல்லாம் செய்வார். எங்களை விட வந்ததுக்கும் நியூஸில் போட்டதுக்கும் எதிராக நடக்குது
அவர் பெண்களை வந்து இழிவுபடுத்துகிறேன்னு சொல்லியும் இல்லை
அப்படின்னு எங்களை விடையும் வந்து இழிவுபடுத்திருக்கலாம். நான் இப்படி இருக்கிறேன்னு ஏதாவது ஒரு நக்கல் அடிச்சிருக்கலாம், இல்லை ஏதாவது செய்திருக்கலாம்.
இல்லை இல்லை அதை நான் அவரை பற்றி ஏதாவது உங்களோட பிழையான அபிப்பிராயங்கள் எதுவும் இருக்கா?
ம் புலியான எதுவுமே இல்லை. உண்மைத்தன்மையை வெளிக்காட்டலாம். இப்போ சும்மா ஆடியோவிலேண்டா என்ன நான் இப்படின்னு தெரியாது, வீடியோ போட்டபடியே தானே வெளிநாட்டாக்களுக்கு தெரியும் நான் இப்படி பிள்ளையிலேயே திறமை இருக்கிறேன் அப்படி தெரிஞ்சபடியே தான் உதவி செய்வாங்க.
ஆ
வீடியோவில் வந்தபடியே தான் உதவி செய்வாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் நினைக்கிற மாதிரி ஒரு தப்பான ஆள் இல்லை கிருஷ்ணா அண்ணன்.
இப்போ அந்த சமூக வலைத்தளங்களில் அவைகளை பற்றி போடுற விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன?
அவங்க கள்ள சும்மா போடுறாங்க, அதில் உதவி செய்யுதுன்று பத்திரத்தை கொடுக்குறாங்க எல்லாரும் சேர்ந்து. எனக்கு அந்த இந்திய சகோதரங்களை போல மூன்று பேர் என்னை பொறுத்தளவு அதுகள் எனக்கு உதவி செய்யுதல் ஒத்திரம் தரையில் இங்கே வந்து என்ன இதில் எங்கள்ட மனுஷனுட்டாலும் பிள்ளைகள் பிள்ளை நீ போய் உள்ளுக்கு நில்லாண்டு போட்டு அதில் வச்சு படம் எடுத்து என்ன இதில் வீட்டுக்கு வச்சு எடுத்து அப்படியே என்ன மாதிரி பொம்பளையோட அன்பா பிள்ளை கேட்பார். சில பேர் கேட்டுக்கொண்டிருக்குகள். காசு இன்றைக்கு வரும் நாளே இப்போ ஒரு மனுஷன் உயிரை பிடிக்கிறத போல கஷ்டம் தெரியும். சிநேகிதம் என்றால் அப்படியான சிநேகம் தான் கிருஷ்ணா தம்பி.